ஹஸ்பண்ட் வந்து ட்ரக் அடிக்டாக மாறுவார், இல்லை அவர் காணாமல் போயிட்டாரு, சில இடத்துல விட்டுட்டு போய்ட்டு அஃபேரில் இருந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஜீவநாடியில் கண்டறிய முடியுமா?
ரொம்ப நல்ல ஃபேமிலி. அந்த அம்மா அந்த கதையை சொல்லும்போது எனக்கே நிறைய கண்ணு தண்ணி வந்துடுச்சு. சுத்தமாக தொடர்பே இல்லை. எத்தனை வருஷமா? ஒரு 7 வருஷமா.
ஆ
யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ண என்ன நடக்கும், என்ன நடக்கும் எல்லாம் சுத்தமாக இருந்துச்சு.
ஆ
இவரை தூக்கி அந்த அம்மா பக்கத்தில் இருக்கிற பேங்க்லேயே போடுறாங்க, வீட்டு பக்கத்தில் இருக்கிற பேங்க்லேயே போட்டாங்க.
அவ்வளோதான்.
இப்போ தலைவர் ஃபுல் கண்காணிக்கப்படுகிறார்.
GV Communication நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ். இன்னைக்கு நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் சேனலில் ஜீவநாடி தொடர்பாக நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பேசுறதுக்காக rajkumar சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜீவநாடியில் நம்ம அற்புதங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஜீவநாடியில் கணவர் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம சமீபத்தில் பேசணும். கடைசியாக ஒருத்தங்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருந்தது, குழந்தை வந்து பிறக்குமா இல்லையான்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது கணவர் சைடில் தான் பிரச்சனை அப்படின்றத ஜீவநாடியில் கண்டறிஞ்சோம் அப்படின்றத சொன்னீங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது கணவர் தொடர்பான சில விஷயங்களை வந்து ஜீவநாடியில கண்டறிய முடிஞ்சுதா சார்?
கணவர் தொடர்பான விஷயங்கள் எப்படி?
லைக் ஹஸ்பண்டு வந்து இப்போ இம்மோட்டலாக இருந்திருக்காருன்றது தெரிஞ்சது. ஹஸ்பண்ட் வந்து ட்ரக் அடிக்டாக மாறுவார், இல்லை அவர் காணாமல் போயிட்டாரு, சில இடத்துல விட்டுட்டு போய்ட்டு அஃபேரில் இருந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஜீவநாடியில் கண்டறிய முடியுமா?
இது வந்து நீ இதில் ஒரு கியூ கொடுத்ததுனால நான் எடுத்துக்கிட்டேன். கணவர் அஃபேர் இருந்த மேட்ரு.
ஆ, ஜீவநாடி காட்டும்.
ஆமாம், நைட்டு தான் அஃபேர்.
இல்லை இல்லை சார், கேட்டேன். ஜீவநாடி சொல்லும், கேட்க தான் சார் சார்.
சும்மா கேட்க தானே செய்கிறேன். ஏன்னா ஒன்று வந்ததுலேருந்து ஒரு மாதிரியாகவே நீ கேட்டு கேட்டு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மேடம், ரொம்ப நல்ல ஃபேமிலி. அந்த அம்மா அந்த கதையை சொல்லும்போது எனக்கே நிறைய கண்ணு தண்ணி வந்துடுச்சு. 2 வயசு வந்த பெண்கள், ஒரு பெரிய அரசாங்க வங்கியில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம், ஓகே.
அரசு வங்கியில் தலைமை பொறுப்பில் இருக்கார்.
ஆ, அவங்க மனைவி, அவங்க கணவர்.
மனைவி இல்லை, வீட்டுக்காரர்.
ஆ,
சுத்தமாக தொடர்பே இல்லை. எத்தனை வருஷமா? ஒரு 7 வருஷமா ஒய்ஃபோட வீட்டோடய தொடர்பு இல்லை.
ஒய்ஃபோட. ஓ.
இந்த 2 குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் இந்த அம்மாவும் ஏதோ சம்பாரித்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சென்னையில் இருக்காங்க. அவர் வெளியூர் இருக்கார்.
ம் ம் ம்
என்னன்னு பார்த்தா கிளியராக வருது.
ம்.
தலைவன் வேற ஒருத்தர், கணவர் வேற அந்த அந்த ஊரில் ஒரு பொம்பளையோட கல்யாணம் பண்ணி வாழ்க்கை நடத்தினுக்கிறார்.
இது ஒய்ஃபுக்கு தெரியாம 7 வருஷமா கல்யாணமே பண்ணி.
ஆமாம், பண்ணி வாழ்க்கை நடத்தினுக்கிறார்.
ஓ!
அது என்னென்ன பண்ணணும்னு இருந்துச்சு, யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ண என்ன நடக்கும், என்ன நடக்கும் எல்லாம் சுத்தமாக இருந்துச்சு.
ஆ. ஆ.
அம்மா எழுதிக்கம்மா, இந்தந்த ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி போட்டு எல்லாம் அதிகாரிகள் பேர் கீர் எல்லாம் வந்துச்சு.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
அந்த அம்மா பார்த்துச்சு. ஒரு அட்வொகேட் பேரும் வந்துச்சு அதில்.
ஆ.
இந்த அட்வொகேட்டை பிடிச்சிட்டு போனால் வேலை நடக்கணும்னு நேராக அந்த அம்மா அந்த அட்வொகேட்டை நான் கண்டுபிடிச்சி கொடுத்தேன்.
ஆ.
இவங்க தான் இருக்கணும், போய் பாருங்க அப்படின்னு. ஏன்னா அந்த பேரில் இருக்கக்கூடிய ஆளுங்களை கேட்டால், சார் நீங்கள் தானே சார்னு கேட்டேன்.
ம்.
நானே தான் சார் அது, நீங்கள் சொல்கிற குறிப்பில் இருக்கிறவர் நான் தான் அப்படின்னு. இப்போ சார் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணி விடுங்க சார்னு. அவர் போய் ஃபுல்லாக போட்டு ரெடி பண்ணி எல்லாம் போட்டு அடிச்சார் பாரு. அடித்து நம்ம வழக்கு தொடர்ந்துச்சு. வழக்கு தொடர்ந்து அந்த மேரேஜ் நல்லிஃபை ஆயிடுச்சு.
Okay, okay. மேரிடா இருக்கும்போது டிவோர்ஸ் இல்லாத டைம்ல.
ஆமாம், அரசாங்கத்தில் இருக்கிறவர் எப்படி கதை சொல்லிட்டான் நீதி, அவங்க மக்கள் அவங்க நீதிபதியும் சொல்லிட்டாரு, ஆனால் உன்னை கொன்று விடுவாங்க, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க.
அதுவும் ஆ, ஆ. ம்ஹ்ம். ம். <laughs> ஆ.
ஆனால் இந்த மாதிரி பரிகாரம்லாம் கரெக்டாக வந்துச்சு.
ஓகே. ஆ.
எல்லா பரிகாரம் ஜீவனால வந்த எல்லா பரிகாரம் பண்ணிட்டு எனக்கு காலைல டிஃபால்ட்டாக நான் தெரிஞ்சுக்கலாம். என் ஃபோனில் ஒரு குட் மார்னிங் வந்து இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்கன்னு.
புரியுது.
இப்போது அதுக்கு முன்னாடி ஒரு சகோதரி போட்டிருக்காங்க, அவங்க தப்பாக இருக்கிறது கூடாது.
ம்ஹ்ம்.
இவர் 6 மணிக்கு இவங்க போடுவாங்க, அவங்க 4 மணிக்கே போடுவாங்க. ஒரு சகோதரி இருக்காங்க.
<laughs> ஆ.
என்ன அவர் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தாரு, அந்த கவர்மெண்ட்டில் பார்த்தாங்க, இவரை தூக்கி அந்த அம்மா பக்கத்தில் இருக்கிற பேங்க்லேயே போடுறான்ட்டாங்க, வீட்டு பக்கத்தில் இருக்கிற பேங்க்லேயே போட்டார்.
அவ்வளோதான். அவ்வளோதான்.
இப்போ தலைவர் ஃபுல் கண்காணிப்பு இருக்கிறாரு.
<laughs>
ஸோ கணவரை மீட்டு கொடுத்த மிகப்பெரிய விஷயம் இல்லை,
பெரிய அற்புதமும் கூட. இல்லையா?
என்ன சொல்கிறீங்க?
அவங்கள லைஃப்ல ஒரு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு. அது அவங்களுக்கு தெரியாமலே இருந்திருக்கு 7 வருஷமா.
ஆமாம்
ஆனா ஜீவநாடி காட்டி குடுத்துருச்சு.
ஆமாம். அந்த பொம்பளை போட்டு இந்த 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 அம்மாவோட சொந்தக்காரங்கெல்லாம் போய் என்ன பண்ணியிருப்பாங்க, மிக்சியில் போட்டு கரைச்சிட்டாங்க.
ஆ. ஆ. நேக்கா தான் முடியாது. ஐயய்யோ! <laughs>
ஆமாம், அவ விட்டா போதும் தொட்டா போதும் ஓடிவிட்டா.
ஒரு வழியா ஒரு வழியா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க.
நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கேன்.
சூப்பர்.
இந்த பதிவு ஏற்படுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணேன்.
Okay, okay, okay.
இந்த பதிவுக்கு நான் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி என்ன இந்த அம்மா திருப்பி ஃபோன் பண்ணுது, இதே கதையை தான் நான் பேச போகிறோம்,
ம். <laughs>
ஆமாம் நல்லா இருக்கியாம்மா, நல்லா இருக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நமக்கு வேற ஒரு சேனலில் ஒரு பதிவு வந்திருக்குது, அதை பார்த்துட்டு குருஜி thank you அப்படின்னாங்க.
ஆ. ம்.
ரைட், ஓகே, சொல்லுங்கள். அடுத்து நன்றி.
சிறப்புங்க. நன்றி.